கைஸ், இந்த video வில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, samantha பின்னாடி இப்படி ஒரு பெயினான ஸ்டோரி இருக்குது அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுற வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை ரிவீல் பண்ணியிருக்காங்க. அந்த விஷயம் தான் இந்த video ஃபுல்லாகவே இருக்க போகுதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக naga chaitanya அவர்கள் ரெண்டாவது திருமணம் பண்ணிக்க போகிற அப்படின்ற விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. engagement பண்ணிட்டாங்க சோபிதா கூட அப்படின்ற மாதிரி நமக்கு இந்த விஷயம் தந்திருக்கு. இதனால் நிறைய பேர் samantha fan வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேலே கொஞ்சம் கோவமாக இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்கள் samantha விட இவங்க என்ன பெட்டராக இருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசுகிற அளவுக்கு கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா போயிட்டுருக்கு. விமர்சனமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் இப்போ பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. பட் இதுக்கு முன்னாடி samantha வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தான் ஒரு குடும்ப லைஃப்குள்ளே போகணும், அதாவது குழந்தைலாம் பெற்றுக்கிட்டு மொத்தமாக இண்டஸ்ட்ரியை விட்டுட்டு அவங்களுடைய குடும்பத்தோடையே வந்து பார்த்தீங்கன்னா வாழணும் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்ததா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பிளான் பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். ஸோ அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க டைவர்ஸும் வாங்கியிருப்பாங்க அக்டோபர் டூ அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஹிடனான ஒரு விஷயம் வந்து மறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த டைமில் ரிலீஸ் ஆன சகுந்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய தயாரிப்பாளர் அவங்களுடைய பெண் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தை ரிவீல் பண்ணியிருக்காங்க. samantha மேம் எங்ககிட்ட முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீல் மாதிரி போட்டிருந்தாங்க. இந்த படம் முடிக்க முழுக்க எவ்வளோ சீக்கிரமாக எடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக எடுத்து முடிச்சிடணும். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய லைஃப்பை நான் பிளான் பண்ணிவிட்டு என்னோடய குடும்பம் குழந்தை அப்படின்னு சொல்லி வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படம் தான் லாஸ்ட் படமாக கூட நான் வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு தாட் வந்து பேசிட்டு ரொம்பவே சந்தோஷமாக தன்னுடைய குடும்ப வாழ்க்கையும் குழந்தையோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை எங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. பட் அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல, திடீர்னு வந்து கரு கலைச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் கிடைச்சிது. அதே இயரில் தான் இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வந்து அதாவது ஒரு டிசீஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்ற விஷயத்தையும் கண்டுபிடிச்சதாகவும் சொன்னாங்க. இந்த மாதிரி தனக்கு ஒரு வியாதி இருக்குது அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சதுக்கப்புறம் samantha ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மன ரீதி லெவலில் ரொம்பவே டவுன் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் naga chaitanya விட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சுட்டாங்க. டைவர்ஸ் அப்படின்ற விஷயம் ரொம்பவே சீக்கிரமாக நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. பட் இந்த கருக்கலைப்பு அப்படின்ற விஷயம் நடந்துச்சா இல்லையா, இதுக்கு பின்னாடி என்னென்னலாம் இருக்குது அப்படின்ற விஷயம் எங்களுக்கு எதுவுமே தெரியல. அது மட்டும் இல்லாமல் samantha மேம் இப்படி ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு ரொம்பவே வாய்ப்புகள் கம்மி தான். ஏன்னா இவங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பணக்கார ஒரு மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லலாம் naga chaitanya. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு வந்திருக்கக்கூடிய வியாதி வந்து பார்த்திங்கன்னா அது குணமே படுத்த முடியாது அப்படின்னு சொன்னாலும் பட் அதுக்கான ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக எடுக்க முடியுன்ற ஒரு சூழ்நிலை தான் இருந்தாங்க. பட் இருந்தாலும் இவங்க டைவர்ஸ் விட்டுட்டு இவங்க கிட்டேருந்து எந்த ஒரு பணமும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக பிரிஞ்சு வந்துட்டாங்கன்ற விஷயம் எங்களுக்கு மிகப்பெரிய ஷாக்கிங்கை கொடுத்துச்சு. அதாவது இனிமேல் படமே வேணாம், முழுக்க முழுக்க சினிமா துறைக்குள்ளே வந்து நம்ம வெளியே வந்துட்டு ஒரு குடும்ப பெண்ணாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்ட samanthaவோட லைஃப் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா புரட்டி போட்டுடுச்சு அப்படின்ற விஷயம் வரைக்கும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது naga chaitanya எடுத்துருக்கக்கூடிய இந்த ரெண்டாவது டிசிஷன் வந்து பார்த்திங்கன்னா இது ஆல்ரெடி எடுக்கப்பட்ட டிசிஷன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வட்டாரங்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. samantha lifeல இவ்வளோ பெயின் வச்சுட்டும் அவங்க நம்ம சினிமா துறையில் வந்து பார்த்திங்கன்னா ஆடியன்ஸ்க்கும் ஃபேன்ஸ்க்கும் முடிஞ்ச வரைக்கும் அவங்களோட இன்புட் கொடுக்கணும், முடிஞ்ச வரைக்கும் இதில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் நம்ம அச்சீவ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்க அச்சீவும் பண்ணிட்டாங்க. பட் அவங்களுடைய குடும்ப லைஃப் வந்து பார்த்திங்கன்னா வேறு அளவுக்கு சேஞ்ச் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கமெண்ட்டை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.